தமிழக மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதிகளை விடியா திமுக நிறைவேற்ற முடியாமல் பிச்சை எடுக்கும் நிலைமைக்கு சென்றுவிட்டதால் வெளிநாட்டிற்கு சென்று தமிழகத்திற்காக முதலீடு ஈர்க்கும் சூழ்நிலை நிர்வாக திறமையற்ற பொம்மை முதலமைச்சருக்கு ஏற்பட்டிருப்பதாக முன்னாள் அமைச்சர் திண்டுக்கல் சீனிவாசன் கடுமையாக விமர்சித்தார். திண்டுக்கல் மேற்கு மாவட்ட கழகம் சார்பில் கழக நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டம் கழக பொருளாளரும் முன்னாள் அமைச்சருமான திண்டுக்கல் சீனிவாசன் தலைமையில் நடைபெற்றது. இதில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் தென்னம்பட்டி பழனிசாமி, நடராஜன், பிரேம்குமார் உள்ளிட்ட கழக நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். அப்போது பேசிய முன்னாள் அமைச்சர் திண்டுக்கல் சீனிவாசன், சட்டமன்ற தேர்தலைப் போல வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலிலும் பொய்யான வாக்குறுதிகளை கூறி வெற்றி பெறலாம் என்ற விடியா திமுகவின் மனக்கணக்கு ஒருபோதும் பலிக்காது என தெரிவித்தார்.
520 வாக்குறுதிகளை கொடுத்ததை நிறைவேற்ற முடியாமல் பிச்சை எடுக்கிற நிலைக்கு போய் முதலமைச்சர் வெளிநாடுகளுக்கு ஸ்பெயின் நாட்டுக்கு சென்று நம் நாட்டுக்கு முதலீடு செய்ய வாருங்கள் வாருங்கள் என்ற ஒரு சூழ்நிலை உருவாக்கியிருக்கிறார்கள். வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் அவர்கள் பொய் வாக்குறுதியை கொடுத்து வெற்றி பெற்றுவிடலாம் நினைக்கிறார்கள்.